ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தென் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் எண்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியின் பெருமையை கூறுகிறார். அவளே அணுவுக்கு அணுவாக இருப்பவள் என்று பெருமைப்படுத்தி கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆயும் அறிவும் கடந்து அணுவாரணி மாயம் அது ஆகி மதோமதியாயிடும் சேய அறிவை சிவானந்த சுந்தரி நேயம் அதானரி ஆகி நின்றாளே. ஆயும் அறிவும் கடந்து அணுவாரணி, ஆராய்ந்தறியும் அறிவுக்கெல்லாம் கூட எட்டாத அணுவுக்குள் அணுவாக நுண்ணறிவானவள் அன்னை பராசக்தி என்கிறார். இங்கே அணு ஆரணி என்றால் நுண் அணுவானவள். மாயம் அது ஆகி மதோமதி ஆயிடும், அவள் மாயம் செய்யும் மந்தகாச களிப்பினை தருபவள். சேய அறிவை சிவானந்த சுந்தரி, செந்நிறம் பொருந்திய பொற்பாவை, சிவனை விரும்பி சேர்ந்து மகிழும் சுந்தர வடிவினர். நேயம் அதானெறி ஆகி நின்றாளே, அவளே அன்புருவாய் அன்பு நெறி அருள அன்பர் உள்ளத்தே அமர்ந்திருப்பவளாவாள் என்று அன்னையின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஆயும் அறிவும் கடந்து அணுவாரணி மாயம் அது ஆகி மதோ மதியாகிடும் சேய அறிவை சிவானந்த சுந்தரி நேயம் அதானெறி ஆகி நின்றாளே. ஆராய்ந்தறியும் அறிவுக்கு கூட எட்டாத அணுவுக்குள் அணுவாக நுண்ணறிவானவளாக இருப்பவள் அன்னை பராசக்தி. அவள் மாயம் செய்யும் மந்தகாச களிப்பினை தருபவள். செந்நிறம் பொருந்திய பொற்பாவை, பரம்பொருளான சிவனை விரும்பி சேர்ந்து மகிழும் சுந்தர வடிவனர். இவளே அன்புருவான அன்பு நெறி அருள அன்பர் உள்ளத்தே அமர்ந்திருப்பவளாவாள் என்று அன்னையின் பெருமையை இங்கே கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.